ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மழைக்காலங்களில் பல்லி, பூச்சி, கரப்பான் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அது வர்றது எப்படி தடுக்கலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய மஞ்சள் தூளுக்கும் வீட்டில் அரைக்கக்கூடிய மஞ்சள் தூளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவு சலிக்கும் போது சரி கையை வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம் இல்லையா? இதில் கட்டிகள்லாம் இருக்கும். ஸோ அந்த கட்டிகளை உடச்சி விடுறதுக்கு நம்ம கையை வச்சு கிண்டிக்கிட்டு இருப்போம். ஸோ நம்ம கையை வச்சு கிண்டாமல் எப்படி அந்த மாவுகளை ஈஸியாக சலிக்கலாங்கிறத டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக காயின்ஸ் எடுத்திருக்கேன். இந்த காயின்ஸை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாவில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம இதை சலிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த காயின்ஸு இந்த கட்டிகள்லாம் நல்லா உடச்சி விட்ரும். நம்ம கையை வச்சு இதுக்காக நம்ம உடைக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த காயின்ஸ் பார்த்திங்கன்னா கட்டிகள் எல்லாத்தையும் உடச்சி விட்டு நமக்கும் பார்த்திங்கன்னா மாவு நல்லா சலிக்கிறதுக்கு ரொம்ப ஈவனாக சூப்பராக வரும். நம்ம இனிமேல் கையை வச்சு உடச்சி விடணுங்கிற அவசியமே இல்லை. காயின்ஸ் போட்டாலே போதும். கை போடாமல் இந்த வேலைகளை பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நான் சலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கட்டிகள் எதுவுமே இல்லை. அந்த காயின்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா கட்டிகளையும் உடச்சிட்டு சூப்பராக நமக்கு பார்த்திங்கன்னா மாவும் சலிச்சு கொடுத்துருச்சு. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கினது. இந்த மஞ்சத்தூளோட கலர் பார்த்திங்கன்னா லைட் மஞ்சளில் இருக்குது பார்த்திங்களா. இந்த மஞ்சத்தூள் நான் வந்து க மிஷினில் கொடுத்து அரைச்சது. அதாவது விரலி மஞ்சள் வாங்கி அதை வந்து காய வச்சு நான் மிஷினில் கொடுத்து அரைச்ச மஞ்சள் தூள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் மஞ்சளில் இருக்குது பார்த்திங்களா. கடையில் வாங்கின மஞ்சள் தூளோட கரண்டி பார்த்திங்கன்னா எல்லோ கலரில், அதாவது லைட் மஞ்சளில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நான் கடையில் வாங்கின மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இதை போட்டுவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது லைட் மஞ்சளில் இருக்குது பார்த்திங்களா. அதாவது கலர் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது. இது நமக்கு மஞ்சள் வந்து அடியிலையும் இது கலர் பார்த்திங்கன்னா மேலே நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது, அதாவது லைட் மஞ்சளில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கின மஞ்சள் தூளுங்க. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு போட்டுட்டு இந்த மஞ்சளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் தூளில் கலர் இல்லை, அதாவது நம்ம அரைச்ச மஞ்சள் தூள் கீழே இறங்கிருச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. இதில் கலர் எதுவுமே இல்லை. இந்த பக்கத்தில் இருக்க மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது. இதில் பார்த்திங்கன்னா லைட் மஞ்சளில் இருக்குது பார்த்திங்களா. இது இப்போ இதில் கலர் இருக்கிறது நமக்கு நல்லாவே பார்க்கும் போதே தெரியுது. நம்ம கடையில் கொடுத்து அரைச்ச மஞ்சள் தூளுக்கும் கடையில் வாங்கின பாக்கெட் மஞ்சள் தூளுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க. இது வந்து கடையில் அரைச்சது, அதாவது விரலி மஞ்சளை வாங்கி அரைச்சது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கலரே இல்லை. அந்த மஞ்சள் தூள்லாம் அழகாக கீழே இறங்கியிருக்கு. இதோட கலரும் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் மஞ்சளில் இருக்குது. இதில் கெமிக்கல் எதுவுமே இல்லை. இது பார்த்திங்கன்னா லைட் மஞ்சளில் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இதில் கலர் தான் ஏற்றிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நல்லாவே நமக்கு தெரியுது எது கெமிக்கலு எது வந்து ஒரிஜினலு அப்படின்னு. நம்ம வந்து மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுக்கும்படியாக இருக்குது. நம்ம சமையலில் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா.
அதனால் நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்குறதா இருக்கும். நம்ம சும்மா நார்மலாக ஒரு சளி பிடிச்சாலே நம்ம என்ன செய்வோம், மஞ்சள் தூள் போட்டு பாலில் வந்து பிள்ளைகள் கொடுப்போம் இல்லையா? ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய மஞ்சள் தூள் நம்ம வந்து கடையில் தூள் வாங்காமல் நம்ம வீட்டிலையே மஞ்சள் வாங்கி அதை அரைச்சி நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். முடிஞ்ச வரையிலும் இங்கே மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா கடையில் வாங்காமல் வீட்டிலையே நம்ம வந்து மஞ்சள் வாங்கி நம்ம அரைச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சோறு வேகும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் நம்ம மூடி போட்டு வச்சுருவோம் இல்லையா, ஏதாச்சும் விழுந்துரும் அப்படின்னு. ஸோ அது விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு நம்ம மூடி போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா கஞ்சி ஊற்றி அந்த அடுப்பு ஃபுல்லாக வந்து வீணாக போயிடும். ஸோ அதை மூடி போட்டு வச்சுருக்கணும். நமக்கு வந்து ச சோறு பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வேகணும். அப்படிங்கும்போது என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மூடியில் வந்து ஒரு சில்வர் கிளிப்பை வந்து நான் சுற்றி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம கிளிப்பு வச்சுட்டு நம்ம மூடி வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கேப்பில் நமக்கு ஏர் போகிறனால சோறு வந்து பொங்கி கீழே ஊற்றவே ஊற்றாது. நமக்கு மூடி இருக்கனால நமக்கு பார்த்திங்கன்னா சேஃப்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. இந்த பவுலை நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சுட்டு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நான் ரைஸ் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இதில் நம்ம என்ன செய்யலாம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு இருக்கும் பார்த்திங்களா, முந்திரி பருப்பு நட்ஸு எதுவாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் போட்டுட்டு இதில் நம்ம அரிசி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை, அதாவது நட்ஸில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை இந்த அரிசி பார்த்திங்கன்னா அப்படியே உறிஞ்சிரும். அப்படி உறிஞ்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய நட்ஸ்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். மழை காலமாக இருந்தாலும் சரி பனிக்காலமாக இருந்தாலும் சரி இந்த நட்ஸ் எல்லாம் நமத்து போயிடும் இல்லையா? ஸோ நமத்து போகாமல் இருக்க இந்த மாதிரி ரைஸ் போட்டு வச்சுக்கிட்டோன்னு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வாங்கி கொட்டி வைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு கிராம்பு எடுத்திருக்கேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா புதினா இலைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புதினா இலைகளை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். அதாவது காஞ்சி போன இலைகள் வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த புதினா இலைகள் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. அந்த கிண்ணத்தில் இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிராம்பை நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இது கூட புதினா இலைகளை நல்லா நசுக்கி விடலாங்க. இந்த மாதிரி நம்ம நசுக்கி விட்டு போடும்போது பார்த்திங்கன்னா இதோட வாசம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சாறும் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கியிருக்கும். நம்ம கட் பண்ணி போடுறதுக்கும் இந்த மாதிரி நம்ம நசுக்கி விட்டு போடுறதுக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் நிறையாவே தெரியும். வாசமும் நல்லாயிருக்கும். இதில் நம்ம நசுக்கி விட்டு போகிறனால இதில் சாறு நிறையா வரும். அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த கிராம்பையும் இந்த புதினாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா இதில் எசன்ஸ் நிறையா இறங்கும். ஸோ இதை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்திங்கன்னா மழை காலம் பனிக்காலத்தில் கரப்பாம்பூச்சி பல்லி வீட்டுக்கு நிறையா வரும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டியாக கொசுக்கள் பார்த்திங்கன்னா நிறையா வரும். இந்த மழை காலத்தில் கொசுக்கள் அதிகமாக வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியை நம்ம வந்து எந்த இடத்துல எல்லாம் பூச்சி, பல்லி, கரப்பான்பூச்சி இதெல்லாம் வருதோ அந்த இடத்துல இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா புதினாவோட வாசத்துக்கும் இந்த கிராம்போட வாசத்துக்கும் பல்லி பூச்சி எதுவுமே வராதுங்க. நம்ம ஜ மளிகை ஜாமான் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நம்ம பாத்திரங்கள் அடுக்கி வச்சுருக்க இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி, பல்லி, கொசு எதுவுமே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சிசர் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு ஒரு சில சமயத்தில் மறந்துட்டு போயிடுவோம் இல்லையா? அப்படி வச்சுட்டு போகும்போது நம்ம பசங்க என்ன செய்வாங்க, எடுத்துகிட்டு அதை விளையாடுத்தனமாக கையில் கிழிச்சிக்கிறதுக்குன்னு சான்ஸ் இருக்குது, இது குத்திக்கிறதுக்குன்னு சான் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த இதை நம்ம எப்படி சேஃப்டியாக வச்சுக்கலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து பேனா மூடி எடுத்திருக்கேன். இந்த பேனா மூடியை இந்த சிசரோட எட்ஜில் நம்ம மாட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கையில் கிழிச்சிருவாங்களோ குத்திடுவாங்களோங்கிற பயமே வேணாம். இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுட்டோம்னு பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் போட்டு வச்சுக்கலாங்க. பிள்ளைங்க எடுத்தாலும் நம்ம கையில் கீறவும் கீறாது, கிழிக்கவும் கிழிக்காது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பாக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் கீழே விழுந்து இந்த ஷாம்பு ஃபுல்லாக ஊற்றி போயிடும் இல்லையா? ஸோ அதை ஊற்றாமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கிளிப்பு எடுத்திருக்கேங்க. இந்த கிளிப்பில் இந்த ஷாம்பு நம்ம மாட்டி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இது கீழே விழுந்தாலும் சரி, இந்த ஓப்பன் பண்ண ஷாம்புலேருந்து ஷாம்பு கொஞ்சம் கூட கீழே ஊற்றவே ஊற்றாது. நம்ம பாத்ரூமில் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது கீழே விழுந்து எல்லாம் ஊற்றிடும் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸு ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இதுக்கு ஒரு கிளிப்பு இருந்தாலே போதும். இந்த கிளிப்பை வச்சுட்டு நம்ம ஷாம்பை வச்சுட்டோன்னு பார்த்திங்கன்னா கீழே விழுகவே விழுகாது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.